ஓம் நம சிவாயா. அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். முழங்கும் உன் தளத்தில் மேல தாளம், மின்னும் முதல்வா உன் கரத்தில் திரிசூலம். முழங்கும் உன் தளத்தில் மேல தாளம், மின்னும் முதல்வா உன் கையில் திரிசூலம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். சுழலில் உழல்வோர்களை தூக்கு, சுடரை ஏற்றி இருளை போக்கு. சுழலில் உழல்வோர்களை தூக்கு, சுடரை ஏற்றி இருளை போக்கு. கழலில் நிழல் தந்தன்புடன் நோக்கு, கழலில் நிழல் தந்தன்புடன் நோக்கு. களிப்பை எம் உள்ளங்களில் தேக்கு, களிப்பை எம் உள்ளங்களில் தேக்கு. சுழலில் உழல்வோர்களை தூக்கு, சுடரை ஏற்றி இருளை போக்கு. கழலில் நிழல் தந்தன்புடன் நோக்கு, களிப்பை எம் உள்ளத்தில் தேக்கு. நீ களிப்பை எம் உள்ளத்தில் தேக்கு. சுழலில் உழல்வோர்களை தூக்கு, சுடரை ஏற்றி இருளை போக்கு. கழலில் நிழல் தந்தன்புடன் நோக்கு, களிப்பை எம் உள்ளத்தில் தேக்கு. அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். முழங்கும் உன் தளத்தில் மேல தாளம், மின்னும் முதல்வா உன் கையில் திரிசூலம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். மழலை செல்வம் தன்னை கேட்டிடுவோம், பொன் மகுடத்தை உந்தனுக்கு மாட்டிடுவோம். மழலை செல்வம் தன்னை கேட்டிடுவோம், பொன் மகுடத்தை உந்தனுக்கு மாட்டிடுவோம். பழமும் பாலும் உனக்கு ஊட்டிடுவோம், பக்குவமாய் ஆரத்தி காட்டிடுவோம். பழமும் பாலும் உனக்கு ஊட்டிடுவோம், பக்குவமாய் ஆரத்தி காட்டிடுவோம். பக்குவமாய் ஆரத்தி காட்டிடுவோம்.
மழலை செல்வம் தன்னை கேட்டிடுவோம், பொன்மகுடத்தை உந்தனுக்கு மாட்டிடுவோம். பழமும் பாலும் உனக்கு ஊட்டிடுவோம், பக்குவமாயாரத்தி காட்டிடுவோம், பக்குவமாயாரத்தி காட்டிடுவோம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். முழங்கும் உன் தளத்தில் மேலதாளம், மின்னும் முதல்வா உன் கையில் திரிசூலம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். வழங்குவை எமக்கு சந்தானம், நிலவும் வையகத்தில் சமாதானம். வழங்குவை எமக்கு சந்தானம், நிலவும் வையகத்தில் சமாதானம். குழப்பத்தை தெளித்தருள் ஞானம், குழப்பத்தை தெளித்தருள் ஞானம். நாங்கள் குதூகலமாய் இசைப்போம் கானம், நாங்கள் குதூகலமாய் இசைப்போம் கானம். வழங்குவை எமக்கு சந்தானம், நிலவும் வையகத்தில் சமாதானம். குழப்பத்தை தெளித்தருள் ஞானம், நாங்கள் குதூகலமாய் இசைப்போம் கானம், குதூகலமாய் இசைப்போம் கானம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில். முழங்கும் உன் தளத்தில் மேல தாளம், முழங்கும் உன் தளத்தில் மேல தாளம். மின்னும் முதல்வா உன் கையில் திரிசூலம், முதல்வா உன் கையில் திரிசூலம். அழகான நிலவு உந்தன் தலையில் நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில், நீ அமர்ந்துள்ளாய் திருவண்ணாமலையில்.